எனக்கு நல்லா தெரியும், பொருளாதார கஷ்டத்துல நானும் இருந்திருக்கிறேன். ஒரு போதகரா இருக்கனால பல பேரோடு அவர்களுடைய சூழ்நிலைகளை கேட்கும் போது அவர்களுடைய கடினமான சூழ்நிலை எனக்கு புரியும். சில நேரங்கள்ல சிலருடைய சூழ்நிலை கேட்கும் போது எப்படா இதுல இருந்தெல்லாம் மேல வர முடியுன்ற அளவுக்கு தோணும். ஆனா இந்த இடத்துல நான் வந்து நின்று பேசுறேன், வேதத்துல இதை விட கஷ்டத்துல இருந்தாலும் கர்த்தர் மேல கொண்டு வந்திருக்கிறார். தேசங்களின் பஞ்சத்துக்கு தீர்வு கொடுத்திருக்கிறார்னா நம்ம குடும்பத்தை காப்பாத்தாம விட்டுருவாரா என்ன? When God gives wisdom, தேவன் ஒரு மனுஷன் மூலமா ஞானத்தை கொடுத்தா தேசம் பஞ்சத்துல சாவாது. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாளா பார்க்கிறேன். ஆண்டவர் சிலருக்கு உதவி செய்ய விரும்புகிறார். பொருளாதாரத்துல கஷ்டப்படுறவங்களுக்கு கர்த்தர் உதவி செய்ய விரும்புகிறார். ஆண்டவர் பல நேரங்கள்ல படுகுழியிலிருந்து நம்மளை தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார பண்ணுகிறவர். நிறைய ஆசீர்வாதங்களை பற்றிய செய்தியை கேட்டிருக்கிறோம், சுகத்தை பற்றிய செய்தியை கேட்டிருக்கிறோம், உயர்வை பற்றிய செய்தி, பரிசுத்தத்தை பற்றிய செய்தி, இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, உங்க ஒருவேளை நீங்கள் 30 வருஷம் சர்ச்சுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் டைரி எடுத்து பார்த்தீங்கன்னா பரிசுத்தம், நீதி, பரலோகம் எல்லாம் இருக்கும். ஆனால் பணத்தை பற்றிய செய்தி எண்ணிரலாம், எங்கேயாவது தான் இருக்கும். ஆனால் நம்ம கஷ்டப்படுறதே எந்த ஏரியாவில் தான்? பணத்தின் ஏரியாவில் கஷ்டப்படுறோம். ஆனால் எந்த ஏரியாவில் நம்ம கஷ்டப்படுறோமோ அங்கே கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு சிலதை சொல்லி கொடுக்கணும்னு விரும்புகிறார். கத்து கொடுத்துட்டு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசு அற்புதம் செஞ்சார்னு சொல்றோம்ல, அற்புதம் செய்யறது கூட அவர் வந்தோன்னாலும் அற்புதம் செய்யல, முதல்ல போதிச்சுட்டு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன பண்றாரு, அற்புதம் செய்யறார். You need to listen to the teachings. நீங்க போதனைகளை கேட்கிறவர்களா இருக்கணும், சத்தியத்தை அறிகிறவர்களா இருக்கணும். உங்க பகுதியில கர்த்தர் சில பகுதியில உங்களுக்கு வார்த்தை அனுப்பும் போது, கற்றுக் கொடுக்கும் போது சில நேரத்துல அது நமக்கு வலிக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை சரி பண்ணும்போது வலிச்சதுன்னா சந்தோஷப்படுங்க. அந்த ஏரியால மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்கன்னு அர்த்தம். ஆமென். சோ சில வசனங்களை சபையா கிறிஸ்தவங்களா பாருங்க, நிறைய விஷயங்களுக்காக நம்ம ஜெபம் பண்றோம், வாக்குத்தத்தங்களாம் சொல்றோம். பட் ஸ்டில் என்னுடைய பினான்சியல் லைஃப்ல ஒரு சேஞ்ச் பார்க்கல பிரதர், என்னுடைய பொருளாதார நிலையில ஒரு உயர்வை என்னால பார்க்க முடியல. பாருங்க, ஒருவேளை நானும் எத்தனையோ வருஷம் வேலை செய்யறேன், சம்பாதிக்கிறேன், ஆனா ஒரு நிலைக்கு மேல என்னால போக முடியல அப்படின்னு ஸ்ட்ரகிள் பண்றவங்களுக்கும், அல்லது கடனினால நான் மாட்டி என்னால வெளியே வர முடியாம கஷ்டப்படுறேன்னு சொல்றவங்களுக்கும் இன்னைக்கு கர்த்தர் வார்த்தை அனுப்பி உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க போகிறார். நான் நம்புறேன், தேவன் தீர்வு கொடுக்காத பிரச்சனையில நீங்க மாட்டவே முடியாது. ஆமென். எவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டினவங்களுக்கும் தேவனிடத்தில் தீர்வு இருக்கிறது, தீர்வு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள், உயிரை மாய்த்து கொள்ள. இந்த வாரம் கூட நான் ஒரு நியூஸ் பார்த்தேன், ஒரு டாக்டர் ஃபேமிலி ஒரு கடன்னால 4 பேரும் தற்கொலை செய்து கொண்டார், 4 பேரும் மறிச்சிட்டாங்க. See, suicide is not the solution.
ஓகேங்களா? தற்கொலையும் உங்கள் உயிரை மாய்த்து கொள்வதும் பொருளாதார நெருக்கடிக்கான ஒரு தீர்வு அல்ல. அந்த எண்ணமே சபைக்கு வரக்கூடாது. இந்த பிரச்சனையில நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்றேனே தெரியல, பேசாம செத்தலாம், இந்த எண்ணம் வரும்போதே நீங்க அலர்ட் ஆயிடணும். இயேசுவின் நாமத்துல இந்த சிந்தையை நான் எதிர்க்கிறேன், நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை நான் விவரிப்பேன். ஆமென். ஆமா. சோ இந்த மாதிரி வார்த்தைகளை பேசாதீங்க, இந்த மாதிரி சிந்திக்காதீங்க. எனக்கு நல்லா தெரியும், பொருளாதார கஷ்டத்துல நானும் இருந்திருக்கிறேன். ஒரு போதகரா இருக்கனால பல பேரோடு அவர்களுடைய சூழ்நிலைகளை கேட்கும்போது அவர்களுடைய கடினமான சூழ்நிலை எனக்கு புரியும். சில நேரங்கள்ல சிலருடைய சூழ்நிலை கேட்கும்போது எப்படா இதுல இருந்தெல்லாம் மேல வர முடியுன்ற அளவுக்கு தோணும். ஆனா இந்த இடத்துல நான் வந்து நின்று பேசுறேன், வேதத்துல இதை விட கஷ்டத்துல இருந்தாலும் கர்த்தர் மேல கொண்டு வந்திருக்கிறார். ஆமென். தேசங்களின் பஞ்சத்துக்கு தீர்வு கொடுத்திருக்கிறாருன்னா நம்ம குடும்பத்தை காப்பாத்தாம விட்டுருவாரா என்ன? When God gives wisdom, தேவன் ஒரு மனுஷன் மூலமா ஞானத்தை கொடுத்தா தேசம் பஞ்சத்துல சாவாது. யோசிச்சு பாருங்க, ஒரு யோசேப்பு எகிப்துக்கு அனுப்புறாரு. 7 வருஷம் செழிப்பா இருக்குது, அடுத்த 7 வருஷம் பஞ்சம். கர்த்தர் காமிச்சிட்டாரு. 7 வருஷம் பஞ்சத்துல பல தேசத்தை ஒரு மனுஷனை கொண்டு கர்த்தர் காப்பாத்த முடியும்னா இனி உங்களை கொண்டு உங்க குடும்பத்தை காப்பாத்துவார். You are a spirit filled person. நீங்கள் எல்லாம் ஆவியில நிறைந்திருக்கிறவர். பார்வோன் யோசேப்பை பார்த்து சொல்றாரு, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல எங்க தேசத்துல ஒருத்தனுமே இல்லைன்றார். நான் சொல்றேன், தேவ ஆவியை பெற்றவர்கள் தீர்வு கொடுக்கிறவர்கள், ஸ்பிரிட் ஃபில்டு பீப்புள், ஆவியில நிறைந்திருக்கிறவர்கள். சும்மா அந்நிய பாஷை பேசுறது மாத்திரம் கிடையாது. நீங்க இருக்கிற இடத்துல உங்களால ஒரு சொல்யூஷன் உண்டாகும். உங்களால ஜனங்க பிழைச்சு இருப்பாங்க. உங்களால உங்க குடும்பம் வாழும். உங்க வாயிலிருந்து வர்ற வார்த்தை குடும்பத்துல ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கும். உங்களை நீங்களே எப்படி பார்க்கணும்னா ஸ்பிரிட் ஃபில்டு மேனா பார்க்கணும். ஸோ ஆவியில் நிறைந்திருக்கிற உங்களை கொண்டே உங்கள் குடும்பத்தின் பொருளாதார பிரச்சனையை கர்த்தர் தீர்த்து வைக்க போகிறார். ஆமென்.